எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கின்றோம். ரெண்டாவது, அதாவது முதலாவது விருப்பு வாக்கு எங்களுக்கும், அதாவது ஜனாதிபதி தமிழ் வேட்பாளருக்கும், ரெண்டாவதை அவர்கள் யாருக்கு போட வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்கலாம் என்று சம்பந்தமாக நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகள் பலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆகவே நான் அதை பற்றி வேறு பேசவில்லை. இதுதான் அந்த காரணம். நாட்டின் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போவதற்கு இது ஒரு காரணமாக அமையலாம். தமிழ் மக்களினுடைய இரண்டாவது விருப்பு வாக்கு 50% யாராவது ஒருவருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நாங்கள் அதை பற்றி பெரிதாக விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ராமனும் ஒன்றுதான், ராவணனும் ஒன்றுதான். அவர்கள் யார் ஆண்டாலும் எங்களுக்கு நன்மை கிடைக்கப் போவதில்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரக்கூடியதாக எங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். நிஹால் செனவிரத்ன பாராளுமன்றத்திலே நீண்ட காலமாக செயலாளர் நாயகமாக இருந்தவர். அவர் என்னுடைய நண்பர், எங்களுடைய கல்லூரியினுடைய ஒரு பழைய மாணவர். அவர் என்ன நன்றாக தெரியும். அவர் சம்பந்தனுடைய அவருடைய மரணத்துக்கு சென்றபோது அவரை நான் சந்தித்தேன். அப்பொழுது அவர் கூறினார், நீங்கள் இந்த பிழையான வழியிலே ஒரு தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்தி அவரை ஆதரிக்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன் என்று. நான் சொன்னேன், அப்படி இல்லை, அவ்வாறான ஒரு தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு முதன் முதலிலே கருத்தை கொடுத்தவர்களில் நானும் ஒருவன் எனும்போது அவருடைய முகம் சற்று விகாரம் அடைந்தது. ஆனால் அவருக்கு நான் கூறினேன், உங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகள் சரியாக தெரியாது, உங்களுடைய வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள், வாக்களித்த பின்னர் நீங்கள் எல்லாரும் மறந்து போகின்றீர்கள். ஆகவே இந்த முறை எங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியப்படுத்தவும் உலகத்திற்கும் தெரியப்படுத்தவும் எங்களுடைய அபிலாஷைகள், குறிக்கோள்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லவுமாக இவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்று கூறியிருந்தேன். பொது தேர்தல் வந்தால் அவர்களுடைய இலக்கங்களிலே கிட்டத்தட்ட 40 பேர் ஜேவிபியில் இருந்து வருவார்கள், தெற்கிலிருந்து. ஆகவே அவர்களுக்கு எப்படியாவது பாராளுமன்றத்துக்குள்ளே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே தங்களுடைய ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து ரணிலையும் தோற்கடித்து அவரையும் தோற்கடிக்க அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அரசாங்கம் என்ன நிலையிலே இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அரசாங்கம் தேர்தலை பிற்போட வேண்டும் என்று சொன்னால் பலவிதங்களிலே இதை செய்யலாம்.
ஒரு தமிழரை எங்கேயாவது கொலை செய்து போட்டு தமிழருக்கும் சிங்களவருக்கும் இடையிலே பிரச்சனை என்று சொல்லிவிட்டாலே அங்காள இங்கால சில இடங்களில் ஒரு கடையில் மூன்று கடையில் எரித்து போட்டு நாட்டினுடைய நிலை இப்படித்தான் என்று சொல்லி போட்டு உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டலாம். இதெல்லாம் எங்களுடைய நாட்டிலே நடந்த விடயங்கள். ஆகவே எவ்வாறான ஒரு கொள்கையோடு தற்போதைய ஜனாதிபதியும் அவரோடு சேர்ந்திருப்பவர்களும் இருக்கின்றார்கள் அல்லது அவருக்கு ஆதரவளிக்கும் மொட்டு கட்சியினர் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி என்னால் ஒன்றும் கூற முடியாது. 22வது திருத்தச் சட்டத்தை வந்து அவர்களுடைய அதை நடத்துவதற்காக சில நடவடிக்கைகள் எடுத்தாலும் அவர்கள் முக்கியமாக இந்த 6 5 ஆக்க வேண்டுமென்றது சம்பந்தமாகத்தான் மற்ற நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் தேர்தலை பின் போடுவதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் என்று பத்திரிகைகளிலே கூறி வருகின்றார்கள். அவ்வாறானதாக இருக்கும். நாங்கள் ஐந்தோ ஆறோ, என்னுடைய கருத்து, இது கட்சியினுடைய கருத்து அல்ல. கட்சியின் பலர் வித்தியாசமான கருத்துக்களை கொண்டிருக்கிறார். என்னுடைய கருத்து அன்றைக்கு பல காலமாக பல மாதங்களாக நான் சொல்லி வருகின்றேன், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது நல்லது என்று. காரணம், தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நான் மனதில் வைத்துத்தான் கூறுகின்றேன். எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் 50% கிடையாது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே. அப்பொழுது அவர்கள் இரண்டாவது விருப்பு வாக்குகளை தேடி அலைவார்கள். அதிலும் அவர்களுக்கு கிடைக்காம போனால் அங்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பெரும் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பங்கள் எல்லாம் எங்களுடைய பொருளாதார ரீதியான நாட்டிலே இருக்க வேண்டிய ஸ்திரத்தன்மையை அது பாதிக்கும்.